யோ யார் நீ? சொல்ல சொல்ல கேட்காம இங்க நின்னுட்டு இருக்க. போயா முதல்ல வெளிய.
ஏ பொண்ணே, என்னைய வெளியே போன்னு சொல்றதுக்கு உனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது பாத்துக்க. வரவேண்டிய வரட்டும், அவங்க வந்து சொல்லட்டும். நீ பேசாம வாய் மூடிட்டு அமைதியா இரு.
என்னது வர வேண்டியவளா? நீ யார சொல்லுத?
ஆ, உன் அருமை அத்தையும் சீமா புருஷன் இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் வரட்டும். அவங்க கிட்ட பேசி முடிக்க வேண்டிய கணக்கு ஒண்ணு கிடக்குல, அதை முடிச்சுட்டு நான் அப்புறம் கிளம்பேன்.
பச்சைக்கிளி என்னவாச்சு? ஒரே சத்தமா இருக்கு. அத்தை, யார்கிட்ட இந்த ஆளு யாரோட பேசுறியா? நீங்க வந்தாதே போவேன்னு சொல்லி ஒரே பிடிவாதமா பேசுதாரு.
இந்த ஆளை யார முதல்ல வெளில விட்டது?
அத்தை என்னாச்சு அத்தை? இந்த ஆளு உங்களுக்கு தெரியுமா? முன்னாடி இவர் யாரு உங்களுக்கு தெரியுமா அத்தை? என் அண்ணங்காரு மறிக்குழந்தோட அப்ப. ஓஹோ, என் புருஷனை கடத்திட்டு போய் கட்டி வச்சு கொடுமை பண்ண ஆளு இந்த ஆளு தானே? ஏய் மறிக்குழந்தை, எவ்வளவு நேரம் கேட்டு கிடக்கே? இந்த ஆளு யாரு இவர் கூட நின்னு பேசிட்டு கிடக்க, உனக்கு முன்ன பண்ண இந்த ஆளு தெரியுமானே? அந்த அளவுக்கு காட்டு காட்டு கத்தி கிடக்க, நீ இப்ப சாவ கம்முன்னு கிடக்க. உங்க அப்பான்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டியோ? அப்பான்னு சொல்றதுக்கு அந்த ஆள் ஒண்ணும் பெருமையா ஏதோ ஒரு காரியத்தையும் பண்ணிடல. தப்பு மேல தப்பு பண்ணிவிட்டு அவர் எப்படி நான் அப்பான்னு சொல்ல முடியும்? அதனால தான் பேசாம அமைதியா இருந்தேன். நான் மாதிரி குழந்தை என்ன மாதிரி பேசுத? அப்பா பார்த்து அப்படி எல்லாம் பேசக்கூடாது பாத்துக்க, அமைதியா இரு. அண்ணே, நீ எப்ப வந்து எப்படி வந்த ஜெயில இருந்து?
ஏன் நான் ஜெயில இருந்து வந்து நினைச்சு உனக்கு ஷாக்கா இருக்கும்? இவனை நம்ம பிடிச்சி ஜெயில தானே போட்டோம், இவன் எப்படி இப்ப நம்ம வீட்டு வாசல்ல நிக்கான்? ஒரு வேளை செவரிகிரி குதிச்சு வந்துட்டானோ நினைச்சு சந்தேகப்படியோ சொல்லு.
அப்படி இல்ல இல்லனே, நான் எதுக்கு அப்படி கேட்க போறேன் சொல்லு பாப்போம்.
அப்ப வேற எப்படி நினைச்சா? போலீஸ்க்கு போனப்பட்டு மறுபடியும் என்ன ஜெயில புடிச்சு போலான்னு நினைச்சியோ? அப்படி ஒரு நடக்கு இருந்தா அதை அடியோடு நடந்துரு, அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது. ஏன்னா என்னைய போலீஸை தான் விடுதலை பண்ணிருக்காவோ, இனிமேட்டு என்னை யாரும் ஜெயில போட்டு அடைக்க முடியாது.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம், கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேனே. நானே குமார்கிட்ட சொல்லியிருந்தேன் சீக்கிரமா உன்னை ஜாமீன்ல வெளியே கொண்டு வரணும்னே. ஆனா அதுக்குள்ளார நீயே விடுதலை ஆகி வந்துட்டு இருக்கியே. உண்மையிலே கேட்கறதுக்கு சந்தோஷமா தான் இருக்கு.
ஆ போதும் போதும், உன் நடிப்பெல்லாம் வேற எங்காவது வச்சுக்க. சிவாஜி கணேசனுக்கே தங்கச்சியா பிறக்க வேண்டியவ, ஆனா எனக்கு தங்கச்சியில பிறந்து விட்டே, ஐயோ பாவம்.
ஏன் அப்படி பேசுற? இந்த பாரு, சத்தியமா நான் சொன்னது உண்மைதான் பாத்துக்க. உன் மாமா மாதிரி கொண்டு விட்டு கேட்டு பாரு. என் மாமன் கிட்ட சொல்லி உன்னைய சீக்கிரமா ஜாமீன்ல வெளியே கொண்டு வரணும் பாத்துட்டு கிடந்தேன். ஆனா அதுக்குள்ளார நீயே வந்துட்டே. எது எப்படி ஆகுமத்து நீ விடுதலை வந்துட்டல. சரி விடு, அதை பத்தி முடிச்சு போன விஷயத்தை பத்தி முதல்ல இருந்து எதுக்கு பேசிட்டு நடக்கானா?
பாத நிறுத்தி வாட்ட கொஞ்சம் கொலாவி உரமாடுறதுக்கோ உட்காந்து பேசுறதுக்கோ நான் ஒண்ணும் இங்க வரல. எங்கிருந்தோ வந்து ஒருத்தர் இந்த வீட்டுக்கு மகாராணி ஆக்கி விட்டு ஏன் அவளை இந்த வீட்டோட வேலைக்காரி ஆக்கி வச்சிருக்கேன். உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும்? ஏமா நான் தான் அப்பயே சொன்னல, இந்த ஆளை அடிச்சு விரட்டுடு, அதை விட்டுட்டு வீட்டுல நிக்க வச்சு பேசிட்டு கிடக்க, வெளியே போல தொட்டுமா?
அடே குமார், அமைதியா இருட்டா.
ஓஹோ, நாயை விரட்டுற மாதிரி என்னையும் அடிச்சு விரட்ட படிங்களா? விரட்டுங்க விரட்டுங்க, நல்லா விரட்டுங்க.
ஏன்னா இப்படி பேசிட்டு கிடக்க? எதுக்கு முடிஞ்சு போன விஷயத்தை முதல்ல இருந்து பேசிக்கிட்டு விட்டுடுங்க. அத்தை, நீங்க எதுக்கு அவர்கிட்ட கெஞ்சிட்டு இருக்கீங்க? பேசாம அமைதியா இருங்க. மறிக்கொண்டு நீ யார்கிட்ட பேசுறேன்னு மறந்துட்டு பேசாதே. உன் அப்பா கிட்ட பேசிட்டு கிடக்க, அது மாதிரி ஞாபகம் வச்சுக்க. என்னது அப்பாவா? தப்பு மேல தப்பு பண்ணிட்டு இப்ப எப்படி எனக்கு அப்பா ஆவாரு? சின்ன வயசுல இருந்து என் மனசுல இல்லாத பொல்லாத ஆசையெல்லாம் வளர்த்து விட்டு இந்த வீட்டுக்கு நீ தான் மருமகன்னு சொல்லி சொல்லி என்ன வளர்த்து விட்டாரு. அதனாலே நானும் அவரோட சேர்ந்துட்டு சில காரியத்தை பண்ணி விட்டேன். ஆனா அது எவ்வளவு பெரிய தப்புன்னு எனக்கு இப்பதான் புரியுது பாத்துக்கோங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் இவருக்கு விடுதலையே பண்ணிருக்க கூடாது. இன்னும் அஞ்சாறு வருஷம் ஜெயிலே கடந்திருக்கணும். அப்பயாச்சும் இவருக்கு அறிவு வந்திருக்குமான்னு தெரியல.
மறு குழந்தை
நான் பாருங்க, மறந்து கூட இனிமேட்டு என் பேர் சொல்லாதீங்க. அப்படி சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்ல. உங்களை பார்க்கவோ பேசவோ எனக்கு விருப்பமா இல்ல.
நீ அம்மா என்னைய பார்த்து இப்படி ஒரு வார்த்தை பேசுற சொல்லு பாப்பா. உன்னைய இந்த வீட்டுல ஒரு அடிமை மாதிரி தானே வச்சிருக்காவோ? உன் அத்தைக்காரி அத்தைக்காரின்னு சொல்லி அவ உன்னைய இந்த வீட்டுல ஒரு வேலைக்காரியை தானே வச்சிருக்கா. சம்பளம் இல்லாத வேலைக்காரியை தானே இந்த வீட்டுல நீ எல்லாருக்கும் சமைச்சு போட்டுக்கிட்டு துணியை துவச்சுக்கிட்டு வீட்டை பூட்டி போய்கிட்டு கிடக்க. சொல்லு பாப்போம், உனக்காக தான் நான் சப்போர்ட் பண்ணி பேசிட்டு கிடக்கேன்.
போதும் நிறுத்துங்க. என் பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு. யாரை பார்த்து என்ன பேசுறீங்க? எங்க அத்தை ஒண்ணும் என்னைய இந்த வீட்ல ஒரு அடிமையா வச்சிரல. இந்த வீட்ல ஒரு ஆளத்தை என்னைய வச்சிருக்காவோ. அப்புறம் என்ன சொன்னீங்க? வேலைக்காரியா? அப்படி ஒரு எண்ணம் எங்க அத்தைக்கு இருந்ததே கிடையாது. எல்லா வேலையும் நானா விருப்பப்பட்டு தான் செஞ்சுட்டு கிடைக்கிறேன் தவிர என் அத்தை என்னைய ஒரு வேலைக்காரி மாதிரி பார்த்தது இல்ல. இந்த வீட்ல ஒரு ஆளாத்தையும் பார்த்திருக்காவோ. இன்னொரு முறை அவர்களை பத்தி தப்பா பேசாதீங்க. இவன் எதுக்கு இப்படி வீர வசனால பேசுறான்னு தெரியலையே. நீங்க பாட்டுக்கு தப்பு பண்ணிட்டு என்னை தனியா தவிக்க விட்டுட்டு ஜெயிலுக்கு போயிட்டீங்க. ஆனா அத்தை மட்டும் எனக்கு இந்த வீட்டுல அடக்க கொடுக்காம இருந்தா அதுக்கப்புறம் என் நிலைமை என்ன ஆயிருக்கும்னு எனக்கே தெரியாது. நீங்க வந்து பாத்திருக்கும் போது நான் உசுரோட இருந்திருக்க மாட்டேன், போனமா கூட இருந்திருக்க மாட்டேன். அப்படி ஒரு காரியத்தை பண்ணிவிட்டு இப்ப வந்து என்ன கண்ணீர் வடிச்சிட்டு கிடக்கீங்க. ஒழுங்கு மட்டும் இங்க இருந்து கிளம்புங்க.
உனக்காக நான் இவ்வளவு நேரம் மூச்சு பிடிக்க பேசுறேன். அட நீ என் மூஞ்ச கூட பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டியம்மா. எனக்கு உன்னைய விட்ட வேற யாருமா ஆறுதல்னு சொல்லு பாப்போம்.
அதானே அத்தை, இப்பதான் அவங்க அப்பா ஜெயிலிருந்து வந்துட்டாவுலா, என் மவளை குடுக்கன்னு சொல்லி அந்த மனுஷன் கேக்குதாரு. அப்படி இருக்கும்போது மறி குழந்தை வேணாமா, அந்த மனுஷங்கிட்ட திருப்பி கொடுக்கறது நமக்கு மரியாதை.
ஆமாமா, அதுக்கு அப்பாவோட அந்த பொண்ணை அமுத்தி வச்சிருக்கேன். இல்லாட்டி அந்த ஆள் சும்மா வந்து இங்கதான் சண்டை போட்டு கிடப்பாரு.
ஐயோ என்ன இப்படி ஆயிப்போச்சு? இதுக்கு தான் ஓவர் ஆக்டிங் பண்ணக்கூடாதுன்னு சொல்றது. இப்ப எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியலையே. அதுவும் சரியா. அண்ணே, உன் மவளை நாங்க கஷ்டப்பட்டு இருந்தா தயவு செஞ்சு மன்னிச்சிருச்சியா. உன் மவளை தாராளமா நீ அழைச்சிட்டு போலாம், அழைச்சிட்டு போ. ஏன் அத்தை, நான் இந்த வீட்டுல இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? ஐயோ ஏன் இருக்கிறது இப்படி எல்லாம் பேசுத? அத்தை போய் அப்படி நினைப்பனா அப்படிதான் சொல்லி இருக்கணும் சொல்லு பாப்போம். இம்பட்டு நாள் இந்த வீட்டுல நான் உன்னை எப்படி எல்லாம் பார்த்துட்டேன்னு உனக்கே தெரியும். இந்த வீட்டை விட்டு நீ போகணும்னு நான் நினைச்சிருந்தா நான் ஏன் உன்னை இந்த வீட்டுல சேர்த்துக்கு போறேன்னு சொல்லு பாப்போம். நாமா மறி குழந்தை, இம்பட்டு நாள் உங்க அப்பா செல்லுக்குள்ள கிடந்தாரு, இப்பதான் இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டாருல. ஆ அப்புறம் என்ன, அவரோட போக வேண்டியதானே? எல்லாரும் சேர்த்துக்கிட்டு என்னைய இந்த வீட்டை விட்டு விரட்டணும்னு பாக்குறீங்கல்ல. நான் போகணும்னு உங்க விருப்பம்னா நான் போறேன். அப்படி போய் தொலை. ஆனா அத்தை, எனக்கு இந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு விருப்பமே இல்ல அத்தை. நான் உங்களோடவே இருந்துடுறேன். இந்த வீட்டுல ஒரு வேலைக்காரியாவோ எவ்வளவு ஏன் இந்த வீட்டுல ஏதாச்சும் ஒரு மூலையிலாச்சும் எனக்கு இடம் கொடுங்க. ஆனா இந்த வீட்டை விட்டு போன்னு மட்டும் சொல்லாதீங்க அத்தை. ஏமா இப்படி எல்லாம் பேசுத? ஆமா அத்தை, எனக்கு அவரோட போகிறதுக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. கடைசி வரைக்கும் இந்த வீட்டுல நான் ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இப்படியே கடந்துடுறேன். என்னை விட்டுடுங்க. ஆனா அவரோட மட்டும் வீட்டுக்கு அனுப்பிச்சிடாதீங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை. ஏமா வந்திருக்கிறது பியாயோ பிசாசோ பூதமா கிடையாது. உன்னை பெத்த தகப்பன் தானே, அவரோட போறதுக்கு எப்படி தங்குறா? அத்தை, நான் அவரோட போய் இருந்தனா இந்த ஊர் உலகம் என்னை என்ன சொல்ல சொல்லுங்க பாப்போம். ஒரு ஜெயிலுக்கு போயிட்டு வந்தோட மவ அப்படின்னு தான் சொல்லுவாவோ. ஒரு மட்டும் மரியாதை இல்லாம பேசுவோமோ. எனக்கு அது சுத்தமா பிடிக்கல பாத்தீங்க. அந்த ஆள் பண்ண தப்புக்கு ஆயுசுக்கு அவர் தனியா கண்டு சாகட்டும், அதுதான் அவருக்கு மிகப்பெரிய தண்டனை. ஆனா நான் அவரோட போக மாட்டேன். உங்களுக்கு விருப்பம் இல்லாம நீங்க என்னை அனுப்பிச்சாலும் சரி, நான் இந்த வீட்டை விட்டு போனாலும் அவரோட போக மாட்டேன். வேற எங்கேயாச்சும் தான் போவேன்.
என்ன இப்படி பேசுதா?
ஏமாடி, நான் பண்ண தப்புக்கு எவ்வளவு பெரிய வேலை தண்டனை யார் வேணா கொடுத்தோம், ஆனா நீ மட்டும் கொடுத்துறாதுப்பா. இனிமேட்டு அப்பா ஒழுங்கா கிடக்கு. வாமா வா, நம்ம வீட்டுக்கு போவோம் சாமி. இங்க இருக்க வேண்டாம், இங்க இருந்து நீ கஷ்டப்பட்டது அப்பாவால பார்க்க முடியாது பாத்துக்க. வா, நம்ம வீட்டுக்கு போயிடுவோம்.
முடியாது, உங்களோட வர மாட்டேன், உங்களோட இருக்கவும் மாட்டேன். இந்த பாருங்க, உங்க மூஞ்சில முழிக்க எனக்கு பிடிக்கல. தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடுங்க, போயிடுங்க, போயிடுங்க.
மறுக்குளத்து எம்மாடி இல்லப்பா,
ஏங்க என்னங்க அவ பாட்டுக்கு அப்படியே நைஸா உள்ள ஓடிட்டா? எப்படியாச்சும் அவங்க அப்பனோட அனுப்பி வைங்க. அவ இருக்கிற வச்சு நம்ம ரெண்டு பேருக்குள்ள அடிக்கடி சண்டை வந்துட்டே கிடக்கலாம். அவங்க அப்பங்கார தான் வந்தாச்சுல, முதல்ல அவளை பார்சல் பண்ணி அவ வீட்டுக்கு அனுப்பிச்சு விடுங்க.
நானே சொல்லிட்டு தானே இருக்கேன் பச்சைக்கிளி, இரு. ஏன் அவளை எனக்கு எதிராக திருப்பிட்டீங்களே, இப்ப உங்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்குமே. யோ, நாங்களேயா அவங்களுக்கு எதிராக பேச சொன்னோம், முன்னாடி தானே நாங்க அனுப்பி வச்சிரோம். அவதே வரமாட்டேன்னு சொல்லி உள்ள அழுதுகிட்டே போறா. எங்களை சொல்லுதே
இங்க பாருங்க, அவ ஏதோ சின்ன பிள்ளை விவரம் தெரியாம பேசுதா. ஆ இந்த மாதிரி கூட சீக்கிரம் அவ மனசு மாறி உடனே மறுபடியும் அப்பாவை ஏத்துக்கிடுவா. அதுக்கு கொஞ்சம் காலம் ஆகும்ல, அது வரைக்கும் கொஞ்சம் காத்திருந்தேன். அவளை எப்படியாவது பேசி சமாதானப்படுத்தி மறுபடியும் அவளை உன்னோட நான் சேர்த்து வைக்கிறேன், கண்டிப்பா சேர்த்து வைக்கிறேன். அது என்னோட பொறுப்பும் கூட. நீ கொஞ்சம் அமைதியா இருனே.
பாக்க நிறுத்து. என் அவளை எனக்கு எதிராக திருப்பிட்டீங்க, இந்த ஊர்ல எனக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துட்டீங்க. இதுக்கெல்லாம் சரியான பாடம் உங்களுக்கு புகட்டாம விட மாட்டேன். யோ, தப்பு பண்ணுது நீ, இதுல என்னமோ நாங்க பண்ண மாதிரி எங்க மேல பண்ணி சுமத்துற. ஒழுங்கு மாதிரி எங்க போயிடு. போறேன், ஆனா திரும்ப கண்டிப்பா வருவேன். அப்ப இருக்கு உங்களுக்கெல்லாம். ஏமா இந்த ஆள் என்ன லூசாமா? நெத்தியில பட்ட கழுத்துல உதிராச்சு கொட்டை, ஆளும் உடையும் வேற மாதிரி இருந்தோம், உள்ள போய் அறிவே வரல பாரு. அப்ப கூட அப்படியே பேசிட்டு போறா இந்த ஆளு. இவரை போய் ஜாமீன்ல எடு, விலகாமீன்ல எடுன்னு சொல்லிட்டு கிடக்கேன்.
ஐயோ போத, முதல்ல இந்த மாதிரி குழந்தைவ அவங்க அப்பனோட எப்படி அனுப்பி வைக்கிறதுன்னு பாருங்க. அவதான் அவங்க அப்பனோட போக மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு அழுதுகிட்டே போறாளே. வீட்டு வீட்டு அனுப்புனாலும் வேற எங்கனா தான் போவேன்னு சொல்லுதா, அவ வீட்டுக்கு போக மாட்டேன்னு சொல்லுதால. கொஞ்சம் காலத்துக்கு அவங்க இங்கேயே கிடக்கட்டும். அப்படி இப்படி அவ சமாதானப்படுத்தி அதுக்கப்புறமாட்டிக்கு அவங்க அப்பனோட சேர்த்து வைப்போம். அது வரைக்கும் நீங்க எதுவும் அதை பத்தி கேட்டுக்க வேணாம், அமைதியா விடுங்க. என்னங்க என்ன அத்தை எப்படி சொல்லிட்டு போறவா?
நான் என்ன பண்றது, அம்மா தான் சொல்லிட்டாவுல கொஞ்சம் காலத்துக்கு பொறுப்போம், அவதான் அவங்க அப்புறம் போக மாட்டாள், வேற என்ன பண்றது?
என்ன இது, நாம ஒண்ணு நினைச்சா இப்படி ஒண்ணு நடந்து போச்சே. அவங்க அப்பனோட அனுப்பி வைக்கலான்னு பார்த்தா இவ போக மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு போவா. எப்படியாச்சும் இவ்வளவு முதல்ல இங்கிருந்து அனுப்பி வைக்க ஆகணும்.
சரோஜா, சரோஜா, ஏன் எதுவும் பேச மாட்டேங்கிற? அமைதியா இருக்க, என் மேல இன்னும் கோவம் வரலையோ? சரோஜா உன்னத்தியா?
உங்க மேல கோவப்பட நான் யாரு? எனக்கு என்ன உரிமை இருக்கு?
ஏன் சரோஜா இப்படி பேசுற? உனக்கு இல்லாத உரிமையா? என்னை திட்டுறதுக்கு அடிக்கிறதுக்கு கூட உனக்கு உரிமை இருக்கு.
ஆமா ஆமா, அத பார்த்தனே. ஒரு விஷயத்தை சொல்ல கூட எனக்கு இந்த வீட்ல உரிமை கிடையாது. அதையும் மீறி சொன்னோம்னா விவசாயம் இல்லாம வீட்ல எல்லா எல்லா மடி வச்சு அவ்வளவு பேச்சு பேசி என்னை அசிங்கப்படுத்துனீங்களா? கட்டின பொண்ணடின்னு பார்க்காம என்னைய கண்டுபிடி பேசி விட்டீங்க. இப்ப மட்டும் எல்லா உரிமை இருக்குன்னு மட்டும் சொல்றீங்க.
ஏன் சரோஜா இப்படி பேசுற? தேவையில்லாம அக்கா மேல ஒரு பழி வந்துச்சு, அதனால அக்கா கோச்சுக்கிட்டு அழுதுகிட்டு வீடு விட்டு போறேன்னு சொல்றதால, அதனாலதான் அப்படி பேசிட்டேன்.
அப்ப உங்க அக்கா அழுதுகிட்டு கோச்சுக்கிட்டு போனா மட்டும் நீங்க பின்னாலே போவீங்க. அதுவே நானா இருந்தா அப்படியே போகட்டும்னு சொல்லி பாதியில விட்டுருவீங்க, அப்படிதானே?
எதை எதோட முடிச்சு போடுற? நீ அப்படி போக போற சொல்லி பாப்போம். அந்த மாதிரி போகிறதுக்கு நான் உன்னை விடவும் மாட்டேன். அந்த மாதிரிக்கு இங்க எந்த பிரச்சனையும் நடக்கல.
அப்போ உங்க அக்கா பண்ணும்போது மட்டும் அவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்து போச்சா என்ன சொல்லுங்க?
ஐயோ சரி விட்டு வேணாம், அதை விட்டுருவோம் சரியா?
அது எப்படி அவ்வளவு சீக்கிரம் விட்டுருவோன்னு அசால்ட்டா சொல்றீங்க? அப்படி ஒண்ணும் சாதாரண விஷயம் கிடையாது. இத பாருங்க, அடுத்தவங்க மேல வீண் பழி போட்டு இந்த வீட்டை விட்டு அனுப்பணும்னு என்ன எனக்கு கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் சொன்ன அத்தனையும் உன் வார்த்தையும் நெசம் நெசம் நெசம்.
மறுபடியும் முதல்ல இருந்தா
நீங்க நம்மளால நம்ம கிட்ட இதுதாக உண்மை. உங்க அக்கா நீங்க சம்பாரிச்ச பணத்துல வட்டி கூட்டு சம்பாரிச்சிட்டு கிடக்காவோ. இந்த விஷயம் வீட்டுல இருக்கவங்க யாருக்கும் தெரியாம மறைச்சிட்டு கிடக்காவோ. ஆனா எனக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால எல்லா பழியும் என் பக்கம் திருப்பி விட்டுட்டு அவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்க.
மறுபடியும் ஏன் அப்படி பேசுற? தவறு, நீ அதை ஆளை கூட்டி வந்த, அந்த ஆளை என்ன சொன்னாங்க கடைசியில? அதுல இல்லைன்னு தான் சொல்லிட்டு போனாங்க.
அதான் எனக்கு தெரியல அந்த அக்கா ஏன் அப்படி மாத்தி பேசினாவோன்னு. உங்க அக்கா என்ன மாய மந்திரம் பண்ணாங்களோ அவங்க அப்படி மாத்தி பேசிட்டு போறாவோ. ஆனா உண்மையிலே அவங்க வட்டி பணத்தை வாங்கினாங்க, அது எனக்கு தெரியும்.
இங்க வர நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டோம்ல, நீ தகுந்த ஆதாரத்தோட நிரூபிச்சுனா எங்க அக்காவை நானே இந்த வீட்டை விட்டு அனுப்பி வைக்க கண்டிப்பா. ஆனா நீ கொண்டு வந்த ஆளு அப்படி இல்லைன்னு சொல்லி மாத்தி பேசினாவோ? அப்படி இருக்கும்போது என்னை எப்படி நம்ப சொல்ற? சொல்லு பாப்போம். உன் மேல கோவப்பட்டு பேசலனா அந்த நேரம் பார்த்து அக்கா அழுதுகிட்டு கோச்சுக்கிட்டு எல்லாம் போயிருப்போம். நான் உங்ககிட்ட ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கேன் சொல்லு பாப்போம். இந்த வீட்டுல அமைதி தான் முக்கியம்னு சொல்ல, அத்தனை பேரும் ஒற்றுமையா இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஆனா இப்போ அக்கா கோச்சுக்கிட்டு போறா, அதுவும் உன் பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு என்னை வெளியே போக சொல்றியான்னு கேட்கா. அவங்க போ வெளியே போக விட்டோம்னா அதுக்கப்புறம் உன் பேச்சு கேட்டுதான் நான் எல்லாம் பண்றேன்னு அவங்க நினைக்க மாட்டாவோ?
ஓஹோ, பொண்டாட்டி பேச்சு கேட்கறதுல உங்களுக்கு அவ்வளவு கேவலமான விஷயம் அப்படிதானே?
ஐயோ அப்படி இல்லை சரோஜா, நான் என்ன சொல்றேன்னு உனக்கு புரியல. சரி அதெல்லாம் விட்டுட்டு விடு, இப்போ இதுக்கு ஏதோ அதை பத்தி பேசிக்கிட்டு உனக்கு தான் நிறைய நேரம் இருக்குல்ல, நான் ஊருக்கு போறதுக்குள்ளார நீ உண்மையை கண்டுபிடிச்சி நிரூபிச்சிரு. அதுக்கப்புறம் நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கறேன். இப்போ நான் பேசுனதுக்கு பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே சாரி சரியா?
அது சரி, ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாரும் முன்னாடி வச்சு திட்டி போட வேண்டியது, இப்படி தனியா வந்து சாரின்னு சொல்லி மன்னிப்பு கேட்கறது வேண்டியது. ஏன் மத்தவங்க முன்னாடி என்ன மன்னிப்பு கேட்க மாட்டீங்களோ?
மத்தவங்க முன்னாடியா? என்னைய பெத்தவங்க முன்னாடி கூட மன்னிப்பு கேட்க தயார். இப்போ என்ன உன் மனசு மாறணும்னா அதுக்கு நான் உன் கையில மன்னிப்பு கேட்கணும், அவ்வளவுதானே. நான் பண்ணது தப்பு, என்னைய மன்னிச்சிரு சரியா? வேணும்னா உன் காலில் கூட விழுறேன்,
அட கடவுளே, என்ன பண்றீங்க? எதுக்காக இப்ப என் கால்ல ஊத்துருக்கீங்க? எந்திரிங்க, யாராச்சும் வர போறாங்க.
என்னைய மன்னிச்சிட்டுன்னு சொல்லி நான் எந்திரிக்கிறேன்.
சரோஜா, ஐயோ அம்மா வராங்க, தயவு செஞ்சு எந்திரிங்க, மன்னிச்சுட்டு எந்திரிங்க. ஐயோ மாப்பிள்ளைங்க தான் கிடக்காரோ, நான் கவனிக்கல பாத்துக்கிடுங்க, மறந்தாப்புல வந்துட்டே மன்னிச்சுக்கிடுங்க.
ஐயோ அத்தை அதுல ஒண்ணு இல்லை வாங்க.
ஏமாடி குழம்பு கொண்டு வரேன்னு சொல்லிட்டு உள்ள வந்தவ இன்னும் கொண்டு வரலையே, அதையும் சரின்ட்டு வந்தேன். ஆமாம்மா, இந்தாங்க கொண்டு போங்க. பேசிட்டு இருந்தேன்னா அதை மறந்துட்டேன் பாத்துங்க. அதுக்காக நீங்க பேசுங்க, நான் கொண்டு போறேன், கொண்டா. நல்ல வேளை அம்மா பார்க்கல, பார்த்திருந்தா என்ன நினைப்பாவோ?
ம் பொண்டாட்டிக்கு நல்ல மரியாதை கொடுக்குறாருன்னு நினைப்பாவோ?
ஆமா ஆமா, மரியாதை கொடுத்த லட்சணத்தையா நான் தான் காலையில பார்த்தனே. ம் இதுல வேற மதியானம் அவைங்க பார்க்கணுமா?
சாரி விடு சரோஜா, சாரி சரியா? ஆ, நான் கூட அத்தை மாமா வந்தப்போ ஒரு நிமிஷம் பயந்து போயிட்டு மத்துக்க, இந்த வீட்டுல நடந்த பிரச்சனை இல்லை நீ அவங்க கிட்ட சொல்லிட்ட போல, அதனால தான் அவங்களும் சொல்லாம திடீர்னு வந்துட்டாங்களோன்னு நினைச்சிட்டேன். ஆனா நீ அவங்க கிட்ட எதுவுமே சொல்லல போல இருக்கிய.
என்னைய பத்தி நீங்க என்ன நினைச்சீங்க? ஆ? என்னைய பத்தி நீங்க புரிஞ்சு வச்சுக்கிறது அப்ப அவ்வளவுதான் அப்படி சொல்லுங்க. இங்க பாருங்க, எங்க அம்மா ஒரு ரகம்னா எங்க அப்பா ஒரு ரகம். எனக்கு கல்யாணம் முடிச்சு விட்டா போய் எங்க அப்பா என்ன திரும்ப என்கிட்ட சொல்லி விட்டாரு, இந்த பாருமா இப்ப நீ கல்யாணம் வாக்கப்பட்டு போறலாம், அதான் உன் வீடு, அங்க இருக்கு உங்க உன் வீட்டு சனங்க. என்ன நடந்தாலும் அந்த வீட்ல நீ அட்ஜஸ்ட் பண்ணி தான் வாழ்ந்தாகணும். இது இல்ல அது இல்லைன்னு சொல்லி சண்டை போடக்கூடாது. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சமாதானமா போகணும். அதுக்கப்புறம் அடிக்கடிக்கு அம்மா வீட்டுக்கு கண்ணை கசிக்கிட்டு வந்து அங்க நடக்கிறதெல்லாம் இங்க வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி விட்டுட்டு எங்க அப்பா அனுப்பி விட்டுருக்காரு. இங்க நடக்கிறது எல்லாத்தையும் எங்க வீட்டுல போய் நான் சொல்லுவேன்னு நீங்க எப்படி நினைச்சீங்க? அந்த மாதிரி ஆள் நான் கிடையாது, பாத்துக்குங்க. என்ன இனி அவ்வளவு கேவலமா நினைச்சிட்டீங்களா?
சேச்சே அப்படி இல்ல, எல்லா பொண்ணுங்களும் பெத்தவங்க கிட்ட தானே உட்காந்து புலம்புவாவோ த கஷ்டத்தெல்லாம், அதனாலதான் அப்படின்னு நினைச்சிட்டேன். சரி நீ அந்த மாதிரி இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டேன்.
இங்க நடக்கிற விஷயத்துல எங்க அப்பாட்ட சொன்னா வச்சுக்கோங்க, அடுத்த நிமிஷம் என்னைய அடிச்சு போட்டுருவாரு. உன் வீட்டுல நடக்கிற பிரச்சனையை நீ தான் போய் சமாளிச்சுக்கணும், எங்க கிட்ட எல்லாம் சொல்ற வேலை வச்சுக்காதன்னு சொல்லுவாரு.
சரி சரி ஓகே ஓகே. அத்தி மாமாவும் வெளியே இருக்காவுல, நாம இங்க இருக்கிறது சரியில்லை, வா போவோம். என் மேல உனக்கு கோவம் இல்லல்ல?
ம்
ஊட சொன்னா என்ன அர்த்தம்? இல்லைன்னா வாய் திறந்து சொல்லாமல.
ம் அது இனிமே நீங்க நடந்துக்கிறத பொறுத்து இருக்கு.
எப்ப எப்படி இவ்வளவு சமாதானப்படுத்தியாச்சு. பொண்டாட்டிகளை எப்படி சமாதானப்படுத்துவதுன்னு யாராச்சும் உட்காந்து புக் எழுதுனா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதை பார்த்து ஈஸியா டக்கு டக்குன்னு சமாதானப்படுத்திடலாம். ஆனா பரவாயில்ல, சரோஜாவை சமாதானப்படுத்தியாச்சு. எப்படியோ கையில காலில் விழுந்தாச்சு. நான் காலில் விழுந்தது யாரும் பார்க்கல, அது வரைக்கும் தப்பிச்சோம்.